தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். புலம்பல் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் மூன்று, இறை திருவசனம் இருபத்து இரண்டு. ஆண்டவரின் பேரன்பு முடிவுறவில்லை, அவரது இரக்கம் தீர்ந்து போகவில்லை. அன்பின் ஆவியானவரே அருள் தாரும் அருள் தாரும், அசைவாடிடும் பரிசுத்த ஆவியாரே திடம் தாரும் திடம் தாரும். அன்பின் ஆவியானவரே அசைவாடும் அசைவாடும் அசைவாடிடும் பரிசுத்த ஆவியாரே திடம் தாரும் திடம் தாரும். ஞானத்தின் உறைவிடம் நீர்தானே, ஞாலத்தை ஆளும் அருள்தானே. ஞானத்தின் உறைவிடம் நீர்தானே, ஞாலத்தை ஆளும் அருள்தானே. ஆன்மே தூய ஆவியார் எனில் வந்து எம்மில் இணையும் அருமருந்து. தூய ஆவியாய் எனில் வந்து எம்மில் இணையும் அருமருந்து. ஒளியே ஒளியே உயிரே உயிரே உறவே உறவே அருள் பொழிவாய். ஒளியே ஒளியே உயிரே உயிரே உறவே உறவே அருள் பொழிவாய். அன்பின் ஆவி ஆனவரே அருள் தாரும் அருள் தாரும், அசைவாடிடும் பரிசுத்த ஆவியாரே திடம் தாரும் திடம் தாரும். அன்பின் ஆவி ஆனவரே அருள் தாரும் அருள் தாரும், அசைவாடிடும் பரிசுத்த ஆவியாரே திடம் தாரும் திடம் தாரும். அருளூற்றாய் எம்மில் பொங்கி வழிகின்ற ஆற்றல் அனைத்தின் ஊற்றாகிய அன்பு தெய்வமே இறைவா, மூவொரு இறைவனாயிருந்து எம்மில் அசைவாடி அருளாற்றலை கொடுத்து திடத்தை கொடுத்து பரிசுத்த பாதையில் வழிநடத்தி வந்த எம் மூவொரு இறைவா, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். அக்கினிமயமாயிருந்து எம்மை தூய்மைப்படுத்தினீரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆலோசனையின் அதிபதியாயிருந்து எமக்கு ஆற்றலை கொடுத்தீரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். அரணாய் கோட்டையாய் எம் வாழ்வை ஒளிரச் செய்த ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
இதோ என் பிள்ளைகளுக்கு ஞானத்தின் உறைவிடம் நீர்தானையா. இந்த ஞானத்தை ஆளுகின்ற அருளையும் கொடுப்பவர் நீர் என்பதனை இன்றைய நாளிலே உணர வைத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக அரசாங்க பொதுத் தேர்வுக்காக தங்களையே தயாரித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் மீது உமது ஞானத்தின் ஆவியானவரை பொழிந்தீரே, உமது வல்லமையினால் நிரப்பினீரே. என் பிள்ளைகள் நிறைவாக படிக்க நற்சுகத்தை கொடுத்தீரே. அப்பா தந்தையை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக ஆண்டவரே, இதோ இந்த நாட்களிலே உடல் பலவீனத்தினால் மருத்துவமனைகளிலே அனுமதிக்கப்பட்டுள்ள மாணவ கண்மணிகளையும், இன்னும் உடல்நிலை குறைவினால் வீட்டிலிருந்து சிகிச்சை பெற்று வருகின்ற மாணவ கண்மணிகளையும் இதோ இந்த இரவு வேளையில உம் திருமுன்னால் ஒப்பு கொடுக்கின்றோம். உன்னதத்திலிருந்து வருகின்ற வல்லமையே, இமை ஆட்கொண்டு வழி நடத்துகின்ற வல்லமையே, ஆற்றலை கொடுக்கின்ற வல்லமையே, இறை ஞானத்தை பொழிகின்ற வல்லமையே, இதோ சுகமில்லாமல் இருக்கின்ற அனைத்து மாணவ கண்மணிகள் மீதும் உமது கருணையை, உமது ஆசீரை, உமது வல்லமையை இந்த நேரத்தில் நீர் ஊற்ற வேண்டுமாய், உமது அக்கினி சுவாலை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் வந்திறங்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது ஆற்றல் இல்லாமல் எங்கள் வாழ்வு இல்லை தகப்பன, உமது வழித்துணை இல்லாமல் எங்களது பயணம் இல்லை தகப்பன, உமது தூண்டுதல் இல்லாமல் எங்களது இறை வேண்டல் இல்லை தகப்பன, உமது பிரசன்னம் இல்லாமல் எங்களுக்கு நிறை வாழ்வில்லை தகப்பன. இதோ எங்களை நீர் ஒளிமயமாக்கும். இதோ மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சை பெற்று வருகிற மாணவ கண்மணிகளை உமது பிரசன்னத்தினால் நிரப்பியருளும். உமது பரிசுத்த ஆவியானவரின் அக்கினி சுவாலை இந்த பிள்ளைகள் மீது நிரம்ப கிடைக்கும்படியாக செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாட்களிலே என் பிள்ளைகளுக்கு நீர் எல்லாமுமா இருந்து கொண்டிருப்பதற்காக நன்றி கூறி தொடர்ந்து உமது ஆற்றலும் சக்தியும் ஞானத்தையும் நிறைவாக பொழிந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பன. உண்மையை வெளிப்படுத்துபவரே, உருமாற்றம் தருபவரே, எங்களை அர்ச்சிக்கின்றவரே, விடுதலை தருகிறவரே, உண்மையானவரே, பேரொளியானவரே, இந்த இரவு வேளையில அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் அது ஆசிரை இந்த நேரத்திலே பொழிந்து கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகிறோம். அப்பா தந்தையே, நாங்கள் தவ காலத்திற்கு நுழைகிறோம் ஆண்டவரே. அதற்கு முன் எங்களிடம் உள்ள சிந்தை மாறணும் ஆண்டவரே, எங்களது செயல்கள் மாறணும் ஆண்டவரே, எங்களது பேச்சு மாறணும் ஆண்டவரே, எங்களது உள்ளம் மாறணும் ஆண்டவரே. நாங்கள் உதட்டளவில் உம்மை புகழாமல் உள்ளத்தளவில் உமக்கு நன்றி கூறக்கூடிய பிள்ளைகளாக எங்கள் வாழ்வு சாட்சியமுள்ள வாழ்வாக மாறணும் ஆண்டவரே. மாற நாங்கள் ஆசையாய் வாஞ்சையாய் இருக்கிறோம் ஆண்டவரே. உமது ஈசோப்பினால் எம்மை கழுவியருளும் தகப்பன. நாங்கள் தூய்மையாக ஆசையாய் இருக்கிறோம். எங்கள் தலை மீது உமது பரிசுத்த இரத்தத்தை பாய்ச்சி எங்களது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உள்ள எல்லா தீய சிந்தனைகளையும் மாசற்ற எங்களது உள்ள எங்கள் உள்ளத்து வாஞ்சைகளையும் தூக்கி போடும் ஆண்டவரே. நாங்கள் தவறியும் தவறாமலும் நாங்கள் உமக்கு தெரிந்தும் தெரியாமலும் செய்த எங்கள் பாவ பலவீனங்களுக்கும் மன்னிப்பு வேண்டுகிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே, என்று இதோ ஊதாரி மைந்தன் வந்த பொழுது நீர் அன்பால் அரவணைத்து கொண்டீர. அதுபோல உம் பிள்ளைகளை இரக்கமிகு கருணையால் மன்னித்தருள வேண்டும் என்று நாங்கள் உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, பல்வேறு தேவைகள் நிமித்தம் உம்மிடம் ஓடோடி வந்திருக்கிற இந்த இரவு நேர ஜெபத்திலே வேண்டிக் கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உமது தெய்வீக கரம் தொடுவதாக, உமது ஆசீர்வாதம் நிரம்ப கிடைப்பதாக, உமது ஆற்றலினால் இந்த இரவை கழித்து காலையில் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக எழுந்து எங்களது பணிகளில் நாங்கள் ஈடுபட இந்த இரவு எங்களுக்கு இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் நிறைவாழ்வை அளிக்கும் அரும் நாளாக, அரும் இரவாக, ஆற்றலை பொழிகின்ற இரவாக, இறைமாட்சியை விளங்கச் செய்கின்ற இரவாக அமையும் என்று நம்பி உம்மிடத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.